சர்வமும் சிவசக்திமயம். திருச்சிற்றம்பலம். ஒரு ஆண்டில் மூன்று அமாவாசைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதன்படி தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை ஆகியவை மிகுந்த சிறப்பு பெற்றதாக கருதப்படுகிறது. தை மாதம் என்பது தேவர்களுக்கான விடியற்காலை நேரமாகும். இதன் காரணமாக முன்னோர்களை வழிபடுவதற்கு உகந்த நேரமாக இது கருதப்படுகிறது. தை அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வந்து நாம் அவர்களுக்கு செய்யும் மரியாதையையும், அதாவது உணவு, உடை மற்றும் நாம் செய்யும் தர்ப்பணம், தானம் போன்றவற்றை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதாக சொல்லப்படுகிறது. மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று தை அமாவாசை. அதாவது உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை இது என்பதால் இது தவறவிடக்கூடாத மிக முக்கிய தினமாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருகிறது. அதாவது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரை அமாவாசை திதி உள்ளது. இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமையில் பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது மற்றொரு தனி சிறப்பு ஆகும். தை அமாவாசையன்று நாம் நம் முன்னோர்களுக்கு மூன்று கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். ஒன்று, காலையில் தர்ப்பணம் கொடுப்பது. இரண்டு, மதிய நேரத்தில் படையல் வைத்து முன்னோர்களை வழிபடுவது மற்றும் முடிந்தவரை அன்னதானம் செய்வது. மூன்று, மாலையில் ஆலயங்களில் விளக்கு ஏற்றி வழிபடுவது. நமது முன்னோர்கள் பித்ருலோகம் திரும்பி செல்லும்போது நாம் கோவில்களில் அவர்களை நினைத்து ஏற்றும் தீபம் அவர்களுக்கு திரும்பி செல்லும் பொழுது அவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதாக நம்பப்படுகிறது. நமது முன்னோர்கள் தொன்று தொட்டு கடைபிடித்த இந்த வழக்கம் இப்பொழுது அதன் மேன்மை உணராமல் இக்காலங்களில் இவை மிகவும் குறைந்து கொண்டே வருகிறது. இன்றும் தையமாவாசை தினத்தன்று நெல்லையப்பர் கோவிலில் ஆண்டுதோறும் பத்திர தீபம், அதாவது பத்தாயிரம் விளக்குகள் ஏற்றப்படும். ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தையமாவாசை அன்று லட்ச தீபமும் ஏற்றப்படுகிறது. நெல்லையப்பர் கோவிலில் தையமாவாசை அன்று மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை பக்தர்களால் ஏற்றப்படும் இந்த தீபத்தால் ஆலயம் முழுவதும் ஒளி வெள்ளத்தால் மிகவும் அழகான காட்சிக்கான ஆயிரம் கண்கள் வேண்டும். ஆகவே நாமும் தையமாவாசை தினத்தில் அருகிலுள்ள ஆலயத்தில் குறைந்தபட்சம் பதினோரு விளக்கை ஏற்றி இறைவனின் அருளை பெறுவோம் என பணிவன்புடன் கூறி மகிழ்கிறேன். மிக்க நன்றி. திருச்சிற்றம்பலம்.